அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். சகுனம் பார்ப்பவரா நீங்கள்? ஆமாம், சகுனம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி செல்வதற்கு ஒரு தடை, ஒரு செக் என்பதை புரிந்து கொள்ளும். உங்களை முன்னேற விடாமல், வெற்றிகளை அடைய விடாமல், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியாமல், உங்கள் மனதிற்கு உற்சாகத்தை தராமல் ஒரு தடையை போடுகிறது. உலகளவில் தொன்மை காலம் தொட்டு தொடர்ந்து வருவதுதான் இந்த சகுனம் என்பது ஒரு பழக்கமாக மக்களிடையே மாறி வருகிறது. இந்திய அளவிலே நம்மில் பெரும்பாலோர், உங்களில் பெரும்பாலோர் சகுனம் பார்ப்பவர்களாக தான் இருக்கிறீர்கள். மதங்களே கூட சகுனம் பார்ப்பதை கட்டாயப்படுத்துகிறது. காவியங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் சகுனம் பார்ப்பதை ஒரு அத்தியாயமாக வைத்திருக்கிறது. மதவாதிகள் மட்டுமல்ல, மெத்த படித்த அறிவாளிகள் கூட சகுனம் பார்ப்பவர்களாக இருக்கிறார். அதில் நீங்களும் இருக்கலாம். நீங்களும் சகுனம் பார்ப்பவர்களாக இருக்கலாம், இல்லையா? தப்பு இல்லை. ஏனெனில் நாம் வந்த வழி எப்படி, நம்மை பெற்றவர்கள் வளர்த்த வழி எப்படி, அதனால் உடன் பிறந்த வியாதி போல அந்த பழக்கமும் உங்களோடவே வந்து கொண்டிருக்கிறது. சகுனம் நேரம், இடம், செயல் பார்த்து செயலாற்றுகிறது. நல்ல நேரம், நல்ல இடம், நல்ல செயல் என்றெல்லாம் பார்க்கிறீர்கள். எங்கேயாவது ஒரு காரியத்திற்காக வெளியே செல்கிறீர்கள், சகுனத்தை பார்க்கிறீர்கள். எதிரிலே பசுமாடு வர வேண்டும், சுமங்கலி வர வேண்டும், இப்படியெல்லாம் சகுனம் பார்க்கிறீர்கள். அல்லது யாராவது அமங்கலியானவள் வந்து விட்டாலோ, அல்லது பூனை குறுக்க போனாலோ, உங்கள் மனதிற்கு நீங்கள் போகின்ற அந்த உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு அந்த செயலை செய்ய போகின்ற உங்களுக்கு ஒரு தடையை ஏற்படுத்தி விடுகிறது. அதனால் உங்கள் மனம் பாதிப்புக்கு உள்ளாகிறது. அதே எண்ணத்தோடு நீங்கள் போகும்போது அந்த செயல் தடைப்படுகிறது. மனம்தான் உங்களுடைய வெற்றிகளை, உங்களுடைய செயல்களை, உங்களுடைய காரியங்களை தடை செய்கிறதை ஒழிய சகுனம் அல்ல.
ஆனால் பல மதத்தை சார்ந்தவர்கள் அவர்களை நம்பி போகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். பல்லி சகுனம், கழுத சகுனம், தும்பல் சகுனம், கனவு சகுனம், நிறம் சகுனம், ஜாதிய சகுனம், விரோதிய சகுனம், எதிரிய சகுனம் என்று பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். நீங்கள் போகும்போது உங்கள் எதிரியோ விரோதியோ வந்தால் காரியம் நடைபெறாது என்று நினைக்கிறீர்கள் இல்லையா? உங்கள் மனம் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகியது போல் சகுன பழக்கத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சகுனம் பார்ப்பது மன பாதிப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய மன ஆற்றலினுடைய சக்தியை குறைத்து விடும். சகுனம் பார்ப்பது என்பது ஒரு நோயினுடைய அறிகுறி. சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டால் வீடு எப்படி கேடு விளைவித்து விடுமோ அதுபோல உள்ளத்தில் ஒரு அடைப்பு ஏற்பட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு கேடாக மாறிவிடும். கடந்து செல்லும் பாதையில் ஒரு சாக்கடை இருக்குதுன்னு வச்சுங்க, அதை சகுனமாக பார்க்கிறீர்கள், அதை கடந்து போய் கொண்டே இருக்கிறீர்கள். அதே மனோபாவம் மற்ற காரியங்களுக்கும் நீங்கள் செய்தால் வாழ்க்கையில் வெற்றிகளை சந்திப்பீர்கள். செயலின் பலனை மட்டுமே எதிர்பாருங்கள். எவ்வளவு தூரம் போக போகிறோம் என்று தூரத்தினுடைய கணக்கை பாருங்கள். ஆரம்பத்திலேயே ஒரு அறிகுறியை வைத்துக் கொண்டு போகும்போது உங்களுடைய எண்ணம் எதிர்மறை சிந்தனையில் செயல்படும் போது போகின்ற காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போய்விடுகிறது. இப்ப யார் மேல பழிய போடுறீங்க? நான் போகும்போது எதிரில் வந்தான், அதனால்தான் நடக்கவில்லை என்று போடுகிறீர்கள். யாருமே வராத போது செயல்படவில்லை என்றால் அப்போது யார் மீது பழியை போடுவீர்கள்? குருட்டாம்போக்கு நம்பிக்கை. சகுனம் உண்மை என்பதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் புரூஃபுகளும் இன்று வரையில் இல்லை. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கூட சகுனம் மேல் நம்பிக்கை இருக்கிறது. அப்ப கடவுளை நம்புவதா சகுனத்தை நம்புவதா? முதலில் நீங்கள் ஒரு தீர்மானத்திற்கு வாங்க. கடவுள் உங்களோடு இருக்கும்போது சகுனம் உங்களை என்ன செய்ய போகிறது? அப்ப கடவுளை நீங்கள் நம்பவில்லை, சகுனத்தை நீங்கள் நம்புகிறீர்கள். கடவுள் உங்களிடம் இருக்கும்போது எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் இல்லை.
ஆனா சகுனத்தை நம்புகிறீர்கள், கடவுளை நம்புவதில்லை. இறை ஆற்றல் உங்களோடவே இருந்து கொண்டு உங்களை ஊக்குவிக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது, உங்களை வாழ்க்கையில் மேலே மேம்படுத்த உதவுகிறது, நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் அமைத்து தருகிறது. இதெல்லாம் இருக்கும்போது சகுனத்தை நம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாழாக்கி கொள்கிறீர்கள். இது நியாயமா? கடவுள் மீது பாரத்தை போடுங்கள். கடவுள் உங்களோடவே வருவதாக நீங்கள் உறுதுணையாக நம்பிக்கையாக இருங்கள். உங்களுக்கு எல்லா காரியங்களும் சாதகமாகும், வெற்றிகள் வந்து சேரும். கடவுள் நம்பிக்கையை விட வேறு நம்பிக்கை தேவையில்லை. கடவுளுடைய ஒத்துழைப்பு, பலம், அரவணைப்பு, ஆதரவை தவிர வேறு எதுவும் கடவுளுடைய சக்திக்கு ஈடு இணை ஆகாது. கடவுளை நம்புங்கள், சகுனத்தை நம்பாதீர்கள். கடவுளை நம்பினால் வாழ்க்கையில் உயரத்திற்கு வருவீர்கள், சகுனத்தை நம்பினால் வாழ்க்கையில் கீழ்மட்டத்திற்கு செல்வீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.